என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கம். Power Media சேனல் நேயர்களே, போற்றுவார் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவார் தூற்றட்டும், என் கடன் உண்மை செய்திகளை உறக்கச் சொல்வதே. நடிகரிடம் அடி உதை வாங்கிய சமுத்திரக்கனி அவரே வெளியிட்ட தகவல். நடிகர் சமுத்திரக்கனி இப்போது தமிழ் தெலுங்கில் முன்னணி வில்லனாகவும் குணச்சித்திர நடிகராகவும் இருக்கிறார். ஏற்கனவே அவர் இரண்டு மூன்று படங்களை இயக்கியவர். அவர் சமீபத்திலே ஒரு விழாவிலே பேசும்போது என்ன சொன்னார்னா, சினிமாவில் முன்னுக்கு வர்றதுங்கிறது சாதாரணமான விஷயம் இல்லைப்பா. என்னை பார்த்தா நான் இன்றைக்கி டைரக்டரு நடிகர்னு நீங்கள் சொல்லலாம், ஆனால் என்னுடைய ஃப்ளாஷ்பேக் இருக்குது பார்த்தீங்களா, கண்ணீர் மிகுந்தது. நான் ஒரு டைரக்டர்கிட்ட போய் சான்ஸ் கேட்டேன். சரி இந்த வேஷம் இருக்குது நீ செய்யின்னு சொன்னார். ஆனால் அது என்ன வேஷம்னு என்கிட்ட சொல்லவே இல்லை. ஏன்னா நான் என்ன பெரிய டைரக்டராக என்ன வேஷம்னு கேட்குறதுக்கு, சரி சினிமாவில் முகத்தை காட்டுற அளவுக்கு போதும்னு நினச்சி போனேன். போனால் வேணும்னே அந்த டைரக்டர் என்ன பண்ணார், அந்த ஹீரோட்ட போய் இந்த பைய சினிமா சினிமான்னு என்கிட்ட வந்து தொல்லை பண்ணுறான், மிதி மிதின்னு மிதித்து ரணகளமாக்கி விட்டுற, இந்த வலியில் பொறுக்க முடியாமல் ஊருக்கே போய் சேரணும்னு சொல்லிட்டாரு. அந்த ஆளும் இறக்கம் காட்டாமல் மிதி மிதின்னு என்னை மிதிச்சிட்டாரு. ஆனால் என்னை ரெக்கெல்லாம் ரத்தெல்லாம் வரத்தான் செஞ்சுது. ஆனாலும் விடாப்பிடியாக இந்த சினிமாவில் முன்னேறியே ஆக வேண்டும் என்று சொல்லி எந்த டைரக்டர் என்னை அடி உதவி கொடுக்க சொன்னாரோ அவர்கிட்டே போய் நான் அசிஸ்டன்ட் டைரக்டராக வேலை செஞ்சேன். இன்றைக்கி இந்த நிலைமைக்கு வந்திருக்கேன். அதனால் சினிமாவுக்கு வர ஆர்வமுள்ள தோழர்கள் நண்பர்களே, ஒரு வார்த்தை சொல்கிறேன், அவமானத்தையும் வலியையும் சோதனையும் தாங்கி கொள்ளுங்கள். எவ்வளவு அவமானத்தை சந்திக்கிறீர்களோ அந்த அளவுக்கு நாம் விழுந்த இடத்துலேருந்து எந்திரிக்கணும்னு நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். நடிகன் ஆவீர்கள், இயக்குனர் ஆவீர்கள் என்றார் சமுத்திரகனி. இவ்வளவு சொன்ன பிறகும் நீங்கள் சினிமாவில் வர்றேன்னு சொன்னீங்கன்னா உன் தலையெழுத்து, நான் என்ன செய்ய முடியும்? பாங்காக்கில் அஜித் த்ரிஷா கும்மாங்குத்து நடனம் விடாமுயற்சி பொங்கலுக்கு வெளியாகிறது. அஜித் கதாநாயகன் நடிக்கும் படம் விடாமுயற்சி. இந்த படத்தில் அஜித்தின் ஜோடியாக நடிப்பவர் த்ரிஷா. அர்ஜுன் இந்த படத்தில் வில்லனாக நடிக்கிறார். சந்தீப் கிஷன் உள்ளிட்டோர் இந்த படத்தில் நடிக்கிறாங்க. இந்த படத்தை லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் தயாரிக்கிறது. ரொம்ப நாளாக தயாரிப்பில் இருந்த படம் விடாமுயற்சி. ஏகப்பட்ட சோதனைகள். முதல்ல மகிழ் திருமேனி சொன்ன கதை சரியில்லை, மாற்றிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டார். மூணு தடவை மாற்றி மாற்றி கொண்டு கொடுத்து கதையை எப்படி ஓகே பண்ணான்னு தெரில. லைக்கா ப்ரொடக்ஷன் சார்பில் அந்த கதையை ஓகே பண்ண வச்சுட்டாங்க. மகிழ் திருமேனியும் படப்பிடிப்பு ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் அங்கே புழுதி புயல் ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் அங்கே வந்து அதுக்கப்புறம் கேமராமேன் செத்து போயிட்டார். அதுக்கப்புறம் ஒரு பிரேக். இப்படியாக பல சோதனைகளை சந்தித்தது விடாமுயற்சி. என்னைக்கு விடாமுயற்சின்னு பேர் வச்சாங்களோ தெரில, பல்வேறு சோதனைகள் வேதனைகளை கடந்து விடாமுயற்சி டாக்கி போர்ஷன்ஸ், அதான் வசன காட்சிகள் எல்லாமே முடிவடைந்து விட்டன. டப்பிங்கும் முடிச்சிட்டாரு அஜித். இப்போ ஒரே ஒரு பேலன்ஸ் என்னென்னா, பேங்காக்கில் அஜித்தும் த்ரிஷாவும் ஒரு நடன காட்சி தான். இப்போ பேங்காக்கில் அஜித்தும் த்ரிஷாவும் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பழைய அஜித்தை பார்த்த மாதிரியே இருக்குது. ஆரம்பத்தில் அஜித் ஒல்லி அழகாக இருப்பார்ல, அந்த மாதிரி. ஆனால் ஆக்சுவலாக என்னென்னா, அஜித்துக்கு உடம்புல ஏகப்பட்ட ஆப்ரேஷன்கள், அவர் ஏகப்பட்ட மாத்திரை தின்னுக்கிட்டு இருக்கார். அதனால் உடல் அவரை ப உடல் எடை அவரை பாதித்து விட்டது என்னமோ தெரியல. அஜித் நல்லா இருக்கணும், அதுதான் நம்முடைய வேண்டுகோள். ஆனால் அஜித் ரொம்ப இளமையாக, ரொம்ப அந்த வழக்கமாக அந்த கோட்டு சூட்டில் இருப்பார் தெரியுமா? எல்லா நடிகர்களும் பேண்ட் ஷர்ட்டில் இருப்பாங்க, இல்லை வேட்டியில் இருப்பாங்க. எப்போவுமே பேண்ட் சூட்டில் வர்ற ஒரே நடிகர் யாருன்னா அது வந்து அஜித் தான். அஜித்துக்கு பேண்ட் சூட் ரொம்ப அழகாக இருக்கும். கருப்பு கருப்பில் பிளாக் அண்ட் பிளாக்கில் ரொம்ப அழகாக அந்த டான்ஸ் ஸ்டில் அஜித்து த்ரிஷா பங்கேற்ற டான்ஸ் ஸ்டில்கள் இப்போது வெளிவந்திருக்கிறது. ஜனவரி பதினாலாம் தேதி விடாமுயற்சி தியேட்டரில் வெளிவரும் என்று லைக்கா புரொடக்ஷன்ஸ் உறுதியாக தெரிவித்திருக்கிறார்கள். அப்பா, இப்போவாவது விடாமுயற்சி வந்தது. ஏன்னா இடையில இன்னொரு வதந்தி பறந்துச்சு. ஏன்னா குட் பேட் அண்ட் அக்லி படம் முடிஞ்சிருச்சு, ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு. ஸோ விடாமுயற்சியை ஓவர்டேக் பண்ணிட்டு பொங்கலுக்கு அந்த படம் வெளிவருதுன்னு சொன்னாங்க. நல்ல வேளை லைக்கா ப்ரொடக்ஷன் சொல்லி அப்பா ஆளை விடுங்கப்பான்னு சொல்லி விடாமுயற்சி இப்போது பொங்கலுக்கு வருகிறது. ஆனால் இந்த ஆண்டு முழுக்க அஜித் படம் வெளிவரவில்லை. இதன் காரணமாக அடுத்த ஆண்டு ஒரே ஆண்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரே ஆண்டில் ரெண்டு படம் அஜித் படம் வெளியாகுது. ஒன்று ஜனவரி பதினாலு விடாமுயற்சி, இன்னொன்று ஏப்ரல் பதினாலு good bad and ugly. Ajith ரசிகர்களுக்கு கொண்டாட்டமோ கொண்டாட்டம் தான். இதற்கிடையில் இன்னொரு தகவல், உறுதியான தகவல் வெளியே வந்துக்கிட்டு இருக்கு. அதாவது அஜித் வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம் பிரேக் எடுக்கிறார் சினிமாவுக்கு. அதாவது சினிமாவுக்கு ஒரு வருடம் லீவு கொடுக்கிறார் அஜித். தன்னுடைய குடும்பத்துடன் ஆறு மாதம் வெளிநாட்டு சுற்றுலா செல்ல இருக்கிறார். இன்னொரு ஆறு மாதம் பைக் ரேஸு, கார் ரேஸுன்னு தனக்கு பிடித்த அந்த கார் ரேஸில் கலந்துக்க போகிறாரு அஜித். சமீபத்தில் அஜித்து அந்த கார் பந்தயத்தில் கலந்து கொள்கிற காரில் தமிழ்நாடு விளையாட்டுத்துறையின் எம்பளம் பதிக்கப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக அவர் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினை சந்தித்து நன்றி தெரிவித்துக் கொண்டார்.
கூட்டி கழித்து பாருங்கள், எல்லாம் கரெக்டாக இருக்கும். இசையமைப்பாளர் மகனுடன் குத்தாட்டம் போட்ட சூப்பர் சிங்கர். சூப்பர் சிங்கர் போட்டியில் பிரபலமானவர் பூஜா வெங்கட். இவர் சமீபத்தில் பல கிளாமர் ஷூட்டுகளை நடத்தினார். கவர்ச்சி படங்களை வலைதளங்களை வெளியிட்டு வருகிறார் பூஜா வெங்கட். சமீபத்தில் இயக்குனர் வித்யாசாகரின் மகன் பின்னணி பாடகர் ஹர்ஷாவர்தனுடன் ஒரு குத்தாட்டம் போட்டு இசை ஆல்பத்தை வெளியிட்டிருக்கிறார். இந்த இசை ஆல்பம் நல்ல வரவேற்பை பெற்றிருக்கிறது. காரணம் பூஜா வெங்கட்டின் காட்டக்கூடாத கவர்ச்சி தான். ஜெயம் ரவியின் ஜோடியாக தமிழக போலீஸ் டிஜிபியின் மகள், தமிழக போலீஸ் டிஜிபியாக இருப்பவர் சங்கர் ஜியால். இவருடைய மகள் தௌதி ஜியால். தௌதி ஜியால் இப்போது ஜெயம் ரவிக்கு அவர் நடிக்கும் முப்பத்தி நாலாவது படத்துக்கு கதாநாயகியாக நடிக்கிறார். ஜெயம் ரவி இதுவரை முப்பத்தி மூணு படங்கள் நடித்திருக்கிறார். முப்பத்தி நாலாவது படங்களின் பூஜை சமீபத்தில் நடந்தது. இந்த படத்தை டாடா படத்தை எழுதி இயக்கிய கணேஷ் பாபு திரைக்கதை வசனம் எழுதி இயக்குகிறார். இந்த படத்தில் கணேஷ் பாபுடன் இணைந்து வசனம் திரைக்கதையில் துணை புரிகிறார் மேயாதமான் படத்தினுடைய இயக்குனர் ரத்னகுமார். படத்துக்கு இன்னும் பெயர் வைக்கவில்லை. ஆனால் ஜெயம் ரவிக்கு போலீஸ் டிஜிபியின் மகள் கதாநாயகியாக நடிப்பது அவருக்கு ஒரு பெரிய பலத்தை கொடுக்கும் இந்த சூழ்நிலையில். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலில் இசைஞானிக்கு அவமதிப்பா மறுக்கிறார் இளையராஜா. இசைஞானி இளையராஜா பாஜகவில் இப்போது நாடாளுமன்ற மேலவை உறுப்பினர், மெம்பர் ஆஃப் பார்லமெண்ட். இவர் சமீபத்தில் ஸ்ரீவில்லிபுத்தூரிலே ஆண்டாள் திருக்கோயிலிலே நடந்த ஒரு விழாவுக்கு தலைமையேற்க போனார். போனவர் அப்படியே ஆண்டாள் திருக்கோயிலுக்கு உள்ளே சென்றார். உள்ளே சென்றவர் அர்த்த மண்டபத்திலேயே நிறுத்தி வைக்கப்பட்டார் இளையராஜா. அவர் அங்கேயே நின்று கொண்டு வழிபட்டார். அவருக்கு கோயில் நிர்வாகிகள் உரிய மரியாதையை கொடுத்து அனுப்பி வைத்தார்கள். ஆனால் அதற்குள் வெளியில் என்ன பேசிட்டாங்கன்னா, இளையராஜா அவமதித்து விட்டார்கள், ஆ உள்ளே வரக்கூடாது, அவர் தாழ்த்தப்பட்ட ஜாதி, ஆ இப்படின்னு பில்டப் கொடுத்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம் தெரியுமா? இளையராஜா பெரியாரின் எதிர்ப்பாளர். ஈவேரானா அவர் பிடிக்கவே பிடிக்காது. பல முறை அவர் ஈவேரா பெரியாருக்கு ஒரு மாலை போட்டுருங்க, மரியாதை செலுத்துங்கன்னா முடியவே முடியாதுன்னு சொல்லிவிட்டார். அவ்வளவு ஏன், அங்கே தினத்தந்தி ரெண்டல்ஸ் ரோடில் இருக்க எக்மோரில் அங்கே ஒரு அரங்கத்தில் விழாவுக்கு போனார். அங்கே ஈவேரா பெரியார் சிலை இருக்கிறது. அந்த சிலைக்கு மாலை அணிவியுங்கள் என்று விழா நடத்தியவர்கள் கேட்டார்கள். முடியவே முடியாதுன்னு மறுத்துவிட்டார். எனவே பெரியாருடைய எதிர்ப்பை ஓப்பனாக பகிரங்கமாக அறிவித்தவர் இளையராஜா. இதன் காரணமாக பெரியாரின் ஆதரவாளர்கள் இளையராஜாவுக்கு எதிராக இப்போது பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதான் உண்மை. ஆனால் இளையராஜா என்னை அவமதிக்கவே, இளையராஜா என்னை கோயிலில் அவமதிக்கவில்லை. நான் அந்த கோயிலில் விழாவுக்கு தலைமை தாங்கினேன். என் தலைமையில் தான் இசை கச்சேரி நடந்துச்சு. அந்த அர்த்த மண்டபத்துக்கு உள்ள அந்த அர்ச்சகர்கள் தவிர யாருமே செல்வதில்லை. ஏன்? அது முதல்வரானாலும் சரி, பிரதமரானாலும் சரி, அமைச்சர்களானாலும் சரி, கவர்னரானாலும் சரி, அந்த அர்த்த மண்டபத்துக்கு முன்பே நிறுத்தி விடுவார்கள். இது பாரம்பரிய வழக்கம். அதுதான் உண்மை. அவர் இளையராஜா வந்தார். வந்தவரை சார் இங்கேருந்தே கும்பிடுங்க சார் என்று தான் சொன்னார்களே தவிர யாரும் எந்த அவமரியாதையும் இசைஞானிக்கு செய்யவே இல்லை. ஏனென்றால் ஜனனி ஜனனி ஜெகம் நீ அந்த பாட்டை பாடி இந்துக்களுடைய மனதில் நீக்கமர நிறைந்து விட்டவர் இசைஞானி இளையராஜா.